அல்லாஹு அல்லாஹ்.
நேர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிறை டிவியின் அல் ஹிலால் நிகழ்ச்சியோடு உங்களுடன் இணையும் நான் கியாஸ் ஏ புகாரி. மாதந்தோறும் அல் ஹிலால் நிகழ்ச்சியினை பிறை டிவி வாயிலாக நேர்கள் கண்டுகளிக்கலாம். அந்த அடிப்படையில் கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் இன்றைய தினம் இடம்பெறுகின்ற ஷாபான் மாதத்திற்கான தலைப்புரை பார்க்கும் மாநாடு மகரிப் தொழுகையை தொடர்ந்து இடம்பெற உள்ளது. இன்றைய பிறை தீர்மானிக்கும் மாநாடானது கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நிர்வாகம், கொழும்பு பெரிய பள்ளிவாசல் பிறைக்குழு இவர்களுடன் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா மற்றும் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்கள அலுவல்கள் திணைக்களத்தினர், இவர்களுடன் வளிமண்டலவியல் திணைக்கள உறுப்பினர்கள் உட்பட புத்திஜீவிகள், உலமாக்கள் பங்கேற்க உள்ளனர். அந்த வகையில் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் வழங்குகின்ற பிறை குறித்தான தெளிவுகளை காண்கின்ற அல் ஹிலால் நிகழ்ச்சியில் இன்றைய தினம் இணைந்து கொள்கின்றார் அல் உஸ்தாத் Al-Alim மௌலவி மதிப்புக்குரிய ALM Mazeen AlMakdoomi Al-Hasani, Colombo பெரிய பள்ளிவாசல் பிறைக்குழுவினுடைய செயலாளர் மசீன் மௌலவி அவர்கள் உங்களோடு இணைந்து கொள்கிறார் இன்றைய அல் ஹிலால் நிகழ்ச்சியூடாக.
நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிறை டிவி வாயிலாக ஷாபான் மாதத்துடைய தலைப்பிறையை தீர்மானிக்கக்கூடிய இந்த மாநாட்டுக்காக வேண்டி இதனுடைய நிகழ்ச்சி நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே பிறை டிவி சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததற்கு பிறை டிவியின் இந்த குழுமத்தினருக்கு நன்றி சொல்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அதே நேரத்தில் இன்றைய தினம் மாலையிலே மக்ரிப் தொழுகை தொடர்ந்து எங்கு எமது பெரிய பள்ளியிலே ஷாபான் மாதத்துக்குரிய தலைப்பிறை பார்க்கக்கூடிய மாநாடு அங்கே ஆரம்பமாக இருக்கிறது. ஷாபான் மாதத்தை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அஹ்மதிலே ஒரு ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. அல்லாஹும் பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷாபான் வபல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், ரஜபிலையும் ஷாபான்லையும் எங்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக, அதே போன்று ரமலானை எத்திக்கொள்வதற்குரிய பாக்கியத்தை தருவாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை அங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். எமது சகோதரர்களும் அடிக்கடி இதனை ஓதி அங்கே ரஜபுடைய அதே போன்று ஷாபானுடைய பரக்கத்துகளை நாம் அடைந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றோம். அடிக்கடி அதனை ஓதி அதன் மூலமாக நன்மையை பெறுவதற்கு அல்லாஹ் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும். இதே நேரத்தில் இந்த ஷாபானுடைய மாதத்திலும் ஏனைய மாதங்களிலேயும் நாம் செய்யக்கூடிய பிறை தீர்மானங்கள் நாட்டுக்கு நாடு எவ்வாறு வித்தியாசப்படுகிறது என்பதை பற்றி இன்றைய இந்நிகழ்ச்சியிலே நாங்கள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா வ ஹபீபினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது புனிதமான திருக்குர்ஆனிலே யஸ்அலூனக அனில் அஹில்லா குல் ஹிய மவாகீது லின்னாசி வல் ஹஜ், நபியே உங்களிடத்தில் பிறைகளை பற்றி கேட்கிறார்கள், நீங்கள் கூறுங்கள் அவைகள் மனிதர்களுக்கு நேரம் காட்டக்கூடியதாகவும் ஹஜ்ஜுக்குரிய காலத்தை அறிவிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிறையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில மனிதர்கள் வந்து பிறையை பற்றி கேட்கிறார்கள். அந்த நேரத்திலே தான் இந்த ஆயத்து இறங்கியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆகவே பிறை என்பது எமது முஸ்லிம்களாகிய எமது வாழ்க்கையிலே மிகவும் பரிச்சயமானதும் தேவையானதும் எமது அமலிபாத்துக்களை நாம் வழி அமைத்து கொள்வதற்கு மிக முக்கியமான ஒன்றாகவும் இருக்கின்றது. இந்த வகையிலே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறையை பற்றி மேலும் கூறும் பொழுது, சூமு லிருயதிஹி வாஃப்திரு லிருயதிஹி, நீங்கள் பிறை கண்டால் நோன்பு பிடித்து கொள்ளுங்கள், அதே போன்று பிறை கண்டால் நீங்கள் நோன்பு விட்டு நீங்கள் பெருநாள் எடுக்க வேண்டும் என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கூறியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் இது சம்பந்தமாக ஏராளமான ஹதீஸ்கள் அங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் கூறும்பொழுது, சூமு லிருயதிஹி ஜஅலல்லாஹுல் அஹில்லத மவாகீத லின்னாஸ், பிறைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களுக்கு நேரம் காட்டக்கூடியதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். ஆகவே ஃபசூமு லிருயதிஹி, அந்த பிறையை நீங்கள் கண்டால் நீங்கள் நோன்பு நோற்பதற்கு நீங்கள் ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். அதே போன்று வாஃப்திரு லிருயதிஹி, இதே போன்று அடுத்த பிறை நீங்கள் கண்டால் நோன்பை நீங்கள் முடித்து நீங்கள் அடுத்த உங்களை பெருநாள் போன்றவைகளை நீங்கள் கொண்டாடுங்கள், இஃப்தாரை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு, ஃபைன் கும்ம அலைக்கும் ஃபஅத்து ஸலாசின யௌம், அவ்வாறு அது பிறையின் அதாவது மேகம் போன்றவற்றினால் இந்த பிறை மூடப்பட்டு விட்டால் அதனை நீங்கள் 30 நாட்களாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லேசான ஒரு வழிமுறையை எமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் மிகவும் கஷ்டப்பட வேண்டிய ஒரு தேவையில்லை. இதற்கென்று நாம் ஏனைய கருவிகளை பாவிப்பதோ ஏனைய விடயங்களை பாவிப்பதோ எமக்கு மிகவும் கஷ்டப்படுத்தி எமது மார்க்கம் சொல்லவில்லை. லேசான ஒரு பொறிமுறையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதுதான் சூமு லிருயதிஹி. ருயத் என்று கூறும் பொழுது நீங்கள் கண்ணால் கண்டால் நீங்கள் பிறையை நீங்கள் எடுத்து நோன்பை ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். அதே போன்று வாஃப்திரு லிருயதிஹி, ருயத் என்று சொல்லும் பொழுது கண்ணால் காணுதல். ஆக இவ்வாறு கண்ணால் கண்டால் நீங்கள் அதனை முடித்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் மார்க்கத்துடைய வரை வரையறையாக எமக்கு சொல்லி தரப்பட்ட ஒரு சட்டமாக இருக்கிறது. இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்கள் வாயிலாக பலவிதமான கருத்துக்களை கொண்டதாக எமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிறையை எமக்கு லேசானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். கண்ணால் நாம் கண்டுவிட்டால் அதன் மூலமாக நாங்கள் மாதத்தை இஸ்லாமிய ஹிஜ்ரி வருடங்களை நாங்கள் ஆரம்பம் செய்கின்றோம், பிறை மாதத்தை நாம் ஆரம்பம் செய்கின்றோம். அவ்வாறு அதே போன்று கண்ணால் கண்டு அதனை காணப்பட்டு விட்டால் அதே போன்று இந்த ஹிஜ்ரி மாதத்தின் அடுத்த மாதங்களை நாம் துவங்க காத்த கொண்டிருக்கிறோம். இதுதான் லேசான ஒரு வழிமுறையாக இஸ்லாம் காட்டித் தந்த ஒரு வழிமுறையாக எமக்கு இருக்கிறது. மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆன் ஆயத்துடைய இந்த விளக்கத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான தஃசீர்களையும் கூறியிருக்கிறார்கள். சஹாபாக்களும் பலவிதமாக இதற்கு கருத்துக்களை எமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு பின்னால் அங்கே குரைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை உம்முல் ஃபழ்ல் பின்துல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வேலையின் காரணமாக ஷாமுக்கு சிரியாவுக்கு அனுப்புகிறார்கள். சிரியாவுக்கு போய் சொன்ன, அதாவது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே போகுமாறு ஒரு விடயத்தை சொல்லி அங்கே அனுப்புகிறார்கள். அந்த விடயத்தை அவர்கள் முடிப்பதற்காக வேண்டி சிரியா ஷாமுக்கு சென்றார்கள். அங்கே போய் அவர்களுடைய வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன விடயத்தை சொன்னார்களோ அந்த விடயங்களை அனைத்தையும் அவர்கள் முடித்துவிட்டு அதற்கு பின்னால் மதீனா திரும்ப காத்திருக்கிறார்கள். அங்கே அவர்கள் பிறையை பார்க்கிறார்கள். எல்லோரும் ரமதானுடைய பிறையை அங்கே காண்கிறார்கள், நோன்பு நோக்கிறார்கள். அப்பொழுது அது வெள்ளிக்கிழமை இரவாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை பிறை கண்டதன் பின்னால் அதாவது இவர்கள் மதீனாவுக்கு திரும்பி வந்து வருகிறார்கள். இந்த நேரத்திலே அங்கே கேட்கிறார்கள், அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், நீங்கள் எப்பொழுது பிறை கண்டீர்கள் என்று கேட்க அவர்கள் கூறினார்கள், ஷாமிலே மக்கள் எல்லோரும் பிறையை கண்டார்கள், அதாவது வெள்ளிக்கிழமை இரவு தான் பிறை கண்டார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஏனைய மக்களும் இதை வைத்தே நோன்பு நோற்றார்கள் என்று அவர்கள் அறிவித்தார்கள். ரமலானுடைய பிறை நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவு கண்டிருக்கலாம், ஆனால் நாங்கள் கண்டது அங்கே சனிக்கிழமை இரவு தான் கண்டோம். ஆகவே நாங்கள் ஃபலா நசால் நசூம் ஹத்தா நுக்மில சலாசின் யோமன், நாங்கள் 30 நாள் ஒன்றோ பூர்த்தியாக செய்வோம், அவனரா அல்ல நாங்களாக பிறை காணுவோம், இதுவரை நாங்கள் நோன்பு நோட்டுக்கொண்டே இருப்போம் என்று அங்கே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள்.
அப்பொழுது வந்த குரைப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், அவலா தக்தஃபி பிர்உயதி முஆவியா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு பிறை கண்டது உங்களுக்கு போதாதா? இதனை வைத்து நீங்கள் ஏன் அவ்வாறு அன்று வெள்ளிக்கிழமை இரவு பிறை கண்டதாக நீங்கள் எடுத்து உங்களது மாதங்களை ஆரம்பிக்கலாமே, இது போதாதா என்று கேட்க இவர்கள் கூறினார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு வழிகாட்டினது இவ்வாறு தான், அவ்வாறு நீங்கள் சொல்வது மாதிரி இல்லை. ஹா லா கால லா ஹாக்கதா அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் கேட்பதை போன்று அங்கே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஏனைய சஹாபாக்கள், ஏனைய மனிதர்கள் எல்லோரும் அங்கே பிறை கண்டு வெள்ளிக்கிழமை பின்னேரம் நோன்பு நோன்பு நோற்பதை வைத்து இங்கே மதீனாவில் நாங்கள் நோன்பு நோக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தான் கூறியிருக்கிறார்கள். இதனைத்தான் பல ஹதீஸ்களிலே, ஷரஹ் முஸ்லிமிலே கூட, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹ் துஹ்ஃபத்துல் அஹ்வதியிலே கூட பலவிதமாக இதற்கு தலையங்கம் போட்டிருக்கிறார்கள். அதாவது பாபு மாஜா லிக்குல்லி அஹ்லி பலதின் ருயத்துஹும், ஒவ்வொரு ஊருக்கும் அவர்கள் கண்ட பிறைதான் அவர்களுக்கு கணக்கெடுக்கப்படுவதாக இருக்கும் என்று அங்கே கூறியிருக்கிறார்கள். ஆக எந்த ஊரிலே அவர்கள் பிறை காண்பார்களோ, அது எந்த நாட்டிலே அவர்கள் பிறை காண்பார்களோ அந்த நாட்டுக்குரிய பிறையைத்தான் அவர்கள் அங்கே எடுக்க வேண்டும். அதை வைத்துத்தான் அவர்களின் நோன்பு ஏனைய இதர அமல் இபாத்துக்களை அவர்கள் செய்வதற்கு ஆரம்பமாக வேண்டும். பிறை மாதம் என்பது சந்திரன் அடிப்படையை வைத்து, சந்திரனுடைய உதயத்தை வைத்து, சந்திரனை எப்பொழுது அந்த பிரதேசத்திலே மக்கள் காண்கிறார்களோ அதனை வைத்துத்தான் அங்கே பிறை மாதம் கணிக்கப்படுகிறது. இதே போன்று சூரியனுடைய மாதம் இருக்கிறது. இதனைத்தான் நாம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் என்பதாக சொல்கிறோம். அதே போன்று சந்திர மாதங்கள் என்பது அதுவும் 12 மாதங்கள் தான். அதற்கு நாம் முஹர்ரம், சஃபர், ரபி உனில் அவ்வல் என்பதாக நாம் ஒரு தொடரை வைத்திருக்கின்றோம். இதே போன்று உலகத்திலே பாவிக்கப்படக்கூடிய ஏராளமான மாதங்கள், மாத கணிப்பீடுகள் இருக்கின்றது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோத்திரத்தினரும் ஒவ்வொரு அதாவது மதத்தினரும் அவர்களுக்கு சார்பாக பல மாதங்களை வைத்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள், அரேபியர்கள் இந்த மாதத்தை அவர்கள் முஹர்ரம், சஃபர் என்பதாக மாதத்தை அவர்கள் கணிப்பிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சொல்ற அந்த குரைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷாமுக்கு போய் மதீனாவுக்கு வருவதாக இருந்தால் சுமாராக 1500 கிலோமீட்டருக்கு மேல் அங்கே இருக்கிறது. ஆகவே அங்கே ஷாம், சிரியா என்பது வேறொரு நாடாகவும், அங்கே மதீனா என்பது வேறொரு நாடாகவும் வேறொரு ஊராகவும் இருக்கிறது. இவைகளுக்கு மத்தியிலே நடந்து போவதால் அந்த காலத்திலே சுமார் 2 கிழமைகளாவது நடந்து போவதற்கு அவர்களுக்கு தேவைப்படும். அவ்வாறு நடந்து போய்த்தான் அவர்கள் அங்கே வந்து அவருடைய வேலைகளை அல்லது ஒட்டகங்களிலே போவார்கள். இவ்வாறு போய்த்தான் அவருடைய தேவைகளை அவர்கள் முடித்துக் கொள்வார்கள். அதுதான் அவருடைய போக்குவரத்தாக இருந்தது. இவ்விடத்திலே நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, தற்காலத்தில் தொழில்நுட்பங்கள் எல்லாம் வளர்ச்சியடைந்து விட்டது. உலகத்தில் ஏதோ ஒரு மூலை முடுக்கிலே நடக்கக்கூடியது அடுத்த ஒரு நிமிடத்திலே அல்லது லைவாக நேரடியாகவே கூட நாங்கள் அறிந்து கொள்கிறோம். இந்த நேரத்திலே பிறையை மாத்திரம் ஏன் நாம் பிற்படுத்த வேண்டும்? அந்த நாட்டுக்கு ஒரு பிறை, இந்த நாட்டுக்கு ஒரு பிறை, இவ்வளவு அறிவியல் எல்லாம் வளர்ந்த பின்னால் இதனை மாத்திரம் நாம் ஏன் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பிறை என்பதாக நாம் கேட்டால், அது நாம் கட்டாயமாக இந்த இடத்திலே ஹதீஸிலே வந்த விடயங்கள், ஃபிக்ஹிலே எமது ஃபுகஹாக்கள் காட்டிய விடயங்களை நாம் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும். அங்கே ஏற்கனவே கூறப்பட்ட ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, அவர்கள் ரசூலுல்லாஹுடைய விடயத்தைத்தான் ஹாக்கதா அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் எங்களுக்கு இவ்வாறு தான் ஏவியிருக்கிறார்கள். ஆகவே ஒவ்வொருவரும் நாம் கண்ட பிறையைத்தான் நாம் பாரம் எடுக்க வேண்டும். எங்கே பிறை கண்டுவிட்டால் அந்த பிறையை எம்மால் பாரம் எடுக்க முடியாது என்பதைத்தான் அங்கே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே அறிவிக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிறையுடைய விடயத்தை எங்களுக்கு மிக லேசானதாக ஆக்கி தந்திருக்கிறான். அதனால்தான் நாம் மிக எந்த கருவிகளும் தேவையில்லை. வெற்று கண்களால் சாதாரண ஒரு மனிதனால் பிறை காணுமிடத்து அங்கே பிறையை பாரம் எடுத்து அங்கே மாதத்தை ஆரம்பம் செய்கிறார்கள். இதுதான் இஸ்லாமிய வழிமுறையாக இருக்கின்றது. இதனை வைத்துத்தான் அவர்கள் முஸ்லிம்கள் தங்களது மாதத்தை ஆரம்பம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதனைத்தான் எமது உஸ்தாதனா அப்துல் சமத் ஆலிம் ரஹமுல்லா அவர்கள் கூட தமது வணக்க நேர விளக்கங்களிலே ஷமீஃப ஊர் என்றால் என்ன, தூரமான ஊர் என்றால் என்ன என்று குறிப்பிட்டும் பொழுது, பிறை தென்பட்ட ஊருக்கு சமீபமான அடுத்த ஊர் என்பது, அதாவது சூரியனை போன்று சந்திரன், மிக விசேஷமாக சந்திரனின் உதய அஸ்தமன காலம் நேரம் ஒன்றாக இருக்கின்ற ஊர்களாகும். அதாவது கூஃபா என்பது 32 பாகை நோர்த்லேயும் 42 பாகை 24 ஈஸ்டாகவும், பக்தாத் 32 23 நோர்த்தாகவும் 44 30 ஈஸ்ட் இருக்கக்கூடியவைகள் போன்று என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று இதுதான் சமீபமான ஊருக்கு அங்கே உதாரணம் காட்டியிருக்கிறார்கள். ரை ராஸ் என்பது 37 பாகை நோர்த்லேயும் 49 பாகை ஈஸ்ட்லேயும், அதே போன்று கஸ்பியன் இருக்கக்கூடியது 36 பாகை நோர்த்லேயும் 50 பாகை ஈஸ்டில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு ஊரும் சமீபமானதாக இருக்கின்றது. இதுதான் சமீபமான ஊருக்கு போன்றவைகளுக்கு நாம் உதாரணம் காட்டுவதற்கு முடியுமா இருக்கிறது. இதே போன்றான் ஜபீத் 14 பாகை நோர்த்லேயும் 44 பாகை ஈஸ்டையும் இருக்கிறது. அதனை பார்க்கும் பொழுது 13 பாகை நோர்த்லேயும் 45 பாகை ஈஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு சில ஊர்கள், இவைகள் தான் சமீபமாக இருக்கக்கூடிய ஊர்களாகும். ஆகவே தூரமான ஊரை நாம் கவனிக்கும் பொழுது, தூரமான ஊர் என்பது சாம் சிரியாவிலே அங்கே வெள்ளிக்கிழமை கண்டதை இங்கே மதீனாவிலே இப்னு அப்பாஸ் அவர்கள் பாரமெடுக்கவில்லை. நாங்கள் 30 பூர்த்தி செய்வோம், அல்லது நாங்கள் அந்த மாதத்திலே நாங்கள் கடைசியிலே பிறை காண்போம், 29 பிறை கண்டுதான் நாம் அதனை பூர்த்தி செய்வோம் என்று அங்கே கூறியிருக்கிறார்கள். ஆகவே பிறை தென்படப்பட்ட ஊரை கவனிக்காது மாதத்தை ஆரம்பம் செய்வதற்காக பிறை காணா தூர ஊர் என்பது இரு ஊர்களில் மற்ற ஊர்கள், அதாவது சந்திரனின் பிறை வடிவம், உதய அஸ்தமன காலம் போன்றவைகள் பெரும்பாலும் முன்னால் அல்லது பின்னால் உதயம் அல்லது அஸ்தமனத்தில் வித்தியாசப்படக்கூடிய ஊர்களாகும். சூரிய உதய அஸ்தமனம் என்பது சாதாரணமாக 50-100 கிலோமீட்டருக்குள்ளே கூட அங்கே வித்தியாசத்தை காணலாம். ஆனால் சந்திரனுடைய உதய அஸ்தமனம் தான் அங்கே இஃப்திலாஃபுல் மத்தால் என்பதிலே பெரும்பாலும் காட்டப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே சில கேள்விகள் வரலாம். உதாரணமாக, அதாவது சில ஊர்களை பார்க்கும் பொழுது அங்கே அதாவது பல்ஜிக்கும் அதே போன்று ஹோலந்து போன்ற நாடுகளை பார்த்தால் சில கோடுகள் மாத்திரம்தான் வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த பகுதியிலே ஒரு நாடும் அடுத்த பகுதியிலே ஒரு நாடும் இருக்கின்றது. ஆகவே இவர்கள் எவ்வாறு நீங்கள் நாடு நாடாக பிரித்தால், ஊர் ஊராக பிரித்தால் எவ்வாறு பிறையை அவர்கள் எடுப்பார்கள்? அவர்களுடைய பிறை என்பது இரண்டும் ஒரே ஒரு கோடு வித்தியாசத்திலே ஒரு வீட்டுக்குள்ளாலே போகக்கூடிய ஒரு கோட்டிலே இந்த பகுதி இருக்கக்கூடிய அறை அந்த நாட்டுக்கு அவர்கள் டெக்ஸ் கட்டுவார்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நாட்டுக்கு டெக்ஸ் கட்டுவார்கள். ஆகவே பிறை கண்டுவிட்டால் என்ன செய்வது என்று சிலர் வீணான சந்தேகங்களை எழுப்புவதற்கு முடியும். ஆனால் இங்கே கவனிக்க வேண்டும், பிறை என்பது நாட்டுக்கு நாடு அங்கே போர்டர் போட்டு அவர்கள் வரையறைகளை வைத்திருக்கிறார்கள். அதற்குரிய சட்டமே இருக்கிறது என்றால் பிறையிலும் சில சட்டத்திட்டங்கள் இருக்கத்தான் வேண்டும். ஆகவே பிறையை கண்டால், ஒரு பகுதியில் பிறை கண்டால் அந்த நாட்டுக்கு அங்கே பிறை கொண்டாடுவார்கள். அதே போன்று அந்த போர்டருக்கு அடுத்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் பிறை காணாவிட்டால் அடுத்த நாள் பிறை எடுப்பார்கள். ஆனால் மிக முக்கியமான ஒரு விடயம், இப்படி போர்டரில் இருக்கக்கூடிய நாடு, உதாரணமாக சில நாடுகளை பார்க்கும்போது பிரேசில், அர்ஜென்டினா போன்றவைகளை பார்க்கும் பொழுது ஒரு சிறிய ஒரு ஆறு தான் அங்கே பிரிக்கக்கூடியதாக இருக்கிறது. மூன்று நாடுகள் பிரிக்கக்கூடிய ஒரு பிரதேசமும் ஒரே இடத்துல வருகிறது. ஆனால் இங்கே இதே இடத்திலே பிறை வந்துவிட்டால் அங்கே எல்லா நாடும் காண்பார்கள். இருக்கக்கூடிய 2, 3 அல்லது இவ்வாறு இருக்கக்கூடிய போர்டர் பிரிக்கக்கூடிய நாடுகளாக இருந்தால் எல்லோரும் பிறையை கண்டுவிடுவார்கள். இந்த நாட்டுக்குள்ளே மாத்திரம் பிறை தென்படும், அந்த நாட்டுக்குள்ளே பிறை தென்பட மாட்டாது என்பது இல்லை. ஆனால் இங்கே சட்டம் எடுக்கும் பொழுது அங்கே உதாரணமாக அர்ஜென்டினாவிலே தூர பிரதேசங்களை பிறை கண்டார்கள். ஆனால் பிரேசிலில் பிறை காணவில்லை என்றிருந்தால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிக்குத்தான் அந்த சட்டம் ஏற்படும், இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சட்டம் ஏற்பட மாட்டாது. எமது நாட்டை பொறுத்தவரையிலும் சில மாகாணங்களிலே வரி அதிகமாக இருக்கலாம். அந்த மாகாணத்தை தாண்டி ஒரே ஒரு ஆறு தான் இருக்கும். அந்த ஆறை கடந்துவிட்டால் அந்த பகுதியிலே வரி குறைவாக இருக்கலாம். இது அரசாங்க ரீதியாக போடக்கூடிய சட்டம், நாடு நாடாக இருக்கக்கூடிய அமல்படுத்தக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கிறது. இதில் எம்மால் எந்த விதிவிலக்கும் கூற முடியாது. அநேகமாக எல்லா விடயங்களிலேயும் இவ்வாறு நடக்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. அதே போன்றுதான் ஒவ்வொரு நாட்டுக்குரிய சட்டமும் அங்கே அமைகிறது. இதே போன்றுதான் முன்னைய காலங்களில் இருந்த எமது ஹிலாஃபத்தை பார்த்தாலும் தற்போது இருக்கக்கூடிய நாடுகளை பார்த்தாலும், உதாரணமாக இந்தியா பாகிஸ்தான் போர்டரை பார்த்தால் ஒரே ஒரு கோடு, ஆனால் அந்த நாட்டுக்கு ஒரு சட்டமாகவும் இந்த நாட்டுக்கு ஒரு சட்டமாகவும் வைத்திருக்கிறார்கள். இது உலக மரபிலேயே இவ்வாறு இருப்பதாக இருந்தால், மார்க்க ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது அந்த நாட்டு பிறை கண்டால் அந்த நாட்டிலே பிறை கொண்டாடுவார்கள், இந்த நாட்டிலே பிறை தீர்மானம் செய்யப்படவில்லை, மனிதர் கண்டு தீர்மானம் செய்யப்படவில்லை என்றிருந்தால் இங்கே பிறை கொண்டாட மாட்டார்கள், நோன்பு எடுக்க மாட்டார்கள் அல்லது பெருநாள் எடுக்க மாட்டார்கள் என்பது பொதுவான ஒரு நியதியாக இருக்கின்றது. இவ்வாறு பிறை விடயத்தில் பல பிரச்சனைகளும் சிக்கல்களும் ஏற்படுவதை கவனத்தில் கொண்டு அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா, அதே போன்று கொழும்பு பெரிய பள்ளி, அதே போன்று முஸ்லிம் கலாச்சார திணைக்களம் போன்ற உலமாக்கள் அதிகாரிகள் அனைவரும் சேர்ந்து 2006ஆம் ஆண்டு ஒரு தீர்மானத்தை அங்கே எடுத்தார்கள். 5 தீர்மானங்கள் பிறை சம்பந்தப்பட்ட விடயங்களை எடுத்தார்கள். அதில் மிக முக்கியமாக எடுத்த 2 விடயங்கள் தான், பிறை காணக்கூடியது என்பது உள்நாட்டில் வெற்று கண்களுக்கு பிறை தென்படுவதை அடிப்படையாக கொண்டே இஸ்லாமிய மாதம் தொடர்பான அனைத்து முடிவுகளும் பெறப்படும். உள்நாட்டில் வெற்று கண்களுக்கு பிறை தென்படுவதை அடிப்படையாக கொண்டே இஸ்லாமிய மாதம் தொடர்பான அனைத்து முடிவுகளும் பெறப்படும். அதாவது எமது நாட்டு பிறை எமக்கு மாத்திரம்தான். நாம் வேறு நாடுகளில் பிறை கண்டுவிட்டால் வெளிநாடுகளில் காணக்கூடிய பிறையை வைத்து அங்கே தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமாக எமக்கு செய்திகள் வருகின்றது. இந்த செய்திகளை வைத்து எம்மால் பிறையை அங்கே எடுத்துவிட முடியாது. அது அவர்களுடைய நாட்டுக்குரியது. அவர்கள் அங்கே நோன்பு எடுப்பார்கள், அவர்கள் பெருநாளை கொண்டாடுவார்கள். அவ்வாறு கொண்டாடுவதை வைத்து எம்மால் இந்த பிறையை எடுத்துவிட முடியாது என்பதை அங்கே தீர்மானமாக எடுத்தார்கள். இரண்டாவது தீர்மானம்தான், பிறை பார்த்தலின் போது வெற்று கண்ணால் பார்த்தல் அடிப்படையாக கொள்ளப்படும். பிறை பார்த்தலின் போது வெற்று கண்ணால் பார்த்தல் அடிப்படையாக கொள்ளப்படும். ஆகவே பிறை பார்க்கக்கூடிய விடயம் கட்டாயமாக அங்கே வெற்று கண்களால் காணக்கூடிய பிறையைத்தான் அங்கே கணக்கெடுக்கப்படுமே தவிர, அது அல்லாமல் அதாவது ஏதாவது டெலஸ்கோப் போன்றவைகளோ ஏனைய கருவிகளோ இவைகள் மூலமாக பார்க்கக்கூடியவைகளை அங்கே கணக்கில் எடுக்கப்பட மாட்டாது. அவைகளை அந்த பிறைகளை அங்கே எமது தீர்மானங்களுக்கு எடுக்கப்பட மாட்டாது என்பதையும் நாம் இங்கே அறிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று உலகத்தில் இன்று மிக விசேஷமாக moonsighting.com போன்றவைகளை பார்த்தால் அங்கே விசேஷமாக ஷௌகத் அலி போன்றவைகள், ஹாலித் இவர்கள் போன்ற எத்தனையோ இஸ்லாமிய வானியல் அறிஞர்கள் இது போன்ற விடயங்களை ஏராளமாக ஆராய்ச்சி செய்து இஸ்லாமிய அதாவது சந்திர தேதிக்கோடு என்பதாக அங்கே வரைவுகளை காட்டியிருக்கிறார்கள். யாராவது இணையதளங்கள் வாயிலாக இவைகளை பார்ப்பதாக இருந்தால் அவற்றையும் பார்த்து அவைகள் மூலமாக பிரயோஜனம் பெறலாம். ஆகவே வீணான சர்ச்சைகள் இவைகளை நாம் ஏற்படுத்தி விடாமல் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு தீர்மானம் எடுக்கக்கூடிய சில சில அமைப்புகள், சில சில நிர்வாக கட்டமைப்புகள் இருக்கலாம். இவைகளை நாம் அனுசரித்து போவதன் மூலமாக வீண் பிரச்சனைகளை தவிர்ந்து நல்ல விதமாக மக்கள் மத்தியிலே நாம் ஒற்றுமையுடனும் நல்ல விதமாக எமது விடயங்களை தீர்மானம் செய்வதற்கும் அது ஒரு முடிவாக ஒரு முடிவு கோலாக அமையும் என்பதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமது பிறையுடைய விடயங்களை நல்ல விதமாக அமைத்து நாம் செய்யக்கூடிய அமல் இபாதத்துக்களுக்கு இந்த பிறை காண்பதை அல்லாஹ் அதாவது நல்ல ஒரு உறுதுணையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைத்து தர வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.